ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி வந்து அவங்க அயலி குடும்பத்தார்கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் நாலு மணி நேரம் டைம் கொடுக்குற, அதுக்குள்ளேயே இந்த நகை வந்தாகணும் அப்படிங்கவும் அப்போ கபிலனோட அம்மாவும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நாலு மணி நேரம் முடியறதுக்கு பன்னெண்டு மணியோட முடிஞ்சிரும், பன்னெண்டு ஒன்றுக்கு கொண்டுட்டு வந்தால் கூட நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன், இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலி வந்து சொல்கிறாங்க சிவா கிட்ட, நம்ம எப்படியாவது நகையை நம்ம கொண்டுட்டு வந்துடணும், எங்கே இருக்குன்னு தெரியல, யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல அப்படிங்கவும் உடனே ஜமுனா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது, சித்தி நீங்கள் அழாதீங்க, எப்படி நான் நகையோட வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா கபிலனோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த நகையை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திட வேண்டியதுதான், இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பாக்கும். ஏற்கனவே இந்த குடும்பத்தில் வந்து பொண்ணு எடுக்கதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் இந்திராணி தான் வலுக்கட்டாயமாக வந்து என் பையனுக்கு இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுனா, இது எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த நகையை வச்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடணும், இந்த நகை கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலனோட அம்மா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கபிலனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. தெரிஞ்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கபிலனோட அம்மா சொல்றாங்க, இங்கே பாரு கபிலா, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், அந்த குடும்பம் நல்ல குடும்பம் இல்லைன்னு சொல்லி நினைக்க சொல்றதுக்கு இந்த ஒரு விஷயமே போகிறோம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கவும் அப்போ கபிலன் வந்து ரித்திகாவை விரும்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கபிலன் சொல்றாங்க, என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நகை காணாம போனதுக்கும் ரித்திகாவுக்கும் என்ன சம்பந்தம், ஏன்னா ரித்திகாவை அந்த நகையை எடுத்து வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கபிலனோட அம்மா சொல்றாங்க, என்ன கபிலன் இப்படி பேசிட்டு இருக்கிற, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் அந்த நகையை எடுத்திருக்கணும், அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இப்பவுமே இப்படி இருக்கிறாங்கன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ தெரியல, அதனால அந்த கல்யாணம் நடக்காம இருக்கிறது நான் ரொம்ப நல்லது அப்படிங்கவும் கபிலன் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அப்படிலாம் நின்றக்கூடாது, எப்படியா இந்த கல்யாணம் நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ ஜமுனா வந்து ஆறுதல் சொல்றாங்க, ரித்திகா நீ அழாத ரித்திகா அப்படிங்கும்போது, அம்மா எனக்கு என்னமோ பயமா இருக்குமா, அவங்க வேற நாலு மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க, இப்பவுமே கொஞ்ச நேரம் முடிஞ்சு போச்சுது, அது மட்டும் இல்லாம அந்த நகை யார் எடுத்திருப்பாங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, என் கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு எனக்கு தெரியலம்மா அப்படிங்கவும் ரித்திகா நீ அழாத ரித்திகா, எப்படியும் வந்து அயலி தான் நகையை எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காள் அப்படிங்கவும், ஆமா எனக்கு அந்த அயலி மேலேயே நம்பிக்கை இல்லை, நகையை அவ தான் எடுத்து வச்சிருக்கணும், என் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு அவ தான் அந்த நகையை எடுத்திருக்கணும் அப்படிங்கவும் அப்போ உடனே ஜமுனா சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, என்ன இருந்தாலும் சரிதான், அயலி அப்படிலாம் நகையை எடுக்கக்கூடிய ஆள்லாம் கிடையாது, உண்மையை சொல்லப்போனா அவ வந்து அவ அம்மா நகையை கூட நம்மளுக்கு தந்துருவா, ஆனா அப்படி இருக்கும்போது அவ அந்த திருடுற பழக்கம்லாம் அவளுக்கு கிடையாது, தப்பு செய்வா, தப்பு செஞ்சு என்கிட்ட மாட்டிக்கிடுவாளே தவிர மற்றபடி இந்த பழக்கம்லாம் அவளுக்கு கிடையாது, அதனால எனக்கு வந்து அயல் இந்த நகையை எடுத்திருக்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை வந்து பத்மா கேட்டிருக்கிறாங்க. உடனே பத்மா வந்து சொல்றாங்க, எப்படியோ ஜமுனா எனக்கு இந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அயல நகையை எடுத்திருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நம்புற பத்தியா, அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது.
அயலியை பற்றி நீ இந்த அளவுக்காவது புரிஞ்சு வச்சிருக்கிறியே, அதுவே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியும் அயலி நகையோட தான் வருவா, நம்பிக்கையோட இரு ரித்திகா, நீ அழுதுகிட்டு இருக்காத, நீ வந்து அதாவது மனப்பொண்ணாக்கும், இப்படி நீ அழுதுகிட்டு இருந்தேன்னா எப்படி ஆக்கும் அப்படிங்கவும், ஆமாம் கல்யாணம் நடக்குதா நடக்கலானே எனக்கு தெரியல, இதில் வேற நீங்கள் இப்படி வேற பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரித்திகா, அதான் அயலி சிவாவோட பேருக்கிறாளா, அவள் கண்டிப்பாக வந்து நகையை வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் வருவா, உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா செல்லம்மாவை தான் காட்டுறாங்க. செல்லம்மா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி நகை காணாம போச்சுன்னு தெரியலையே, நம்ம அயலியோட பேக்ல தானே எல்லா நகையும் எடுத்து வச்சோம், அப்படி இருக்கும்போது அந்த நகை எப்படி காணாம போச்சுது, ஒரே குழப்பமா இருக்குது, யார் எடுத்திருப்பாங்க, வீட்டில் நம்ம எல்லாரும் தான் இருக்கிறோம், யாருமே நகையை எடுத்திருக்க மாட்டாங்க, அப்படி இருக்கும்போது என்ன நடந்திருக்கும், ஒருவேளை நம்ம வீட்டில் உள்ளவங்களே வேற யாராவது நகையை எடுத்து வச்சிருப்பாங்களா, அப்போ அந்த வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு திருடன் இருக்கிறானா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சித்தப்பா வந்து சொல்றாங்க, இந்திராணி கொஞ்சம் நீ அமைதியா இரு, அதுதான் நாலு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கிறீங்களா, கண்டிப்பா நகையை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கவும், இல்ல சித்தப்பா நகையை வந்து வேற யாராவது தூக்கிட்டு போயிருந்தாக்கி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், ஆனா நகை வந்து இவங்க வீட்டுல இருந்து வெளியே எங்கேயும் போகல, இவங்க வீட்டுல உள்ளவங்க தான் இருந்திருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது அப்போ அந்த வீட்டுல இருந்து யாராவது தானே அந்த நகையை எடுத்து வச்சிருக்கணும், அதுதான் எனக்கு ஒரே குழப்பமா இருந்துட்டு இருக்குது, அப்போ நம்ம நல்ல குடும்பமே இல்லாம ஒருத்தங்களை வந்து அதாவது சம்மந்தம் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமாவே இருக்குது அப்படிங்கவும், இங்க பாரு நீ அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்காத, நகையை யார் எடுத்தாங்கன்னு கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிட போகுது, அதனால நீ இப்படிலாம் வந்து எதுவுமே பதட்டம் அடையாது அப்படிங்கவும், பேசாம நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்று பண்ண வேண்டாம், அப்படி பண்ணா நம்ம குடும்பத்துக்கும் அசிங்கமாயிரும், அதனால நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அங்க பார்த்தோம்னா அயலியை தான் காட்டுறாங்க. அயலி சிவாவும் வீட்டுல வந்து ஃபுல்லா எல்லா இடமும் தேடுறாங்க. அப்ப நகை எங்கேயுமே கிடைக்கல. என்ன சிவா நகை எப்படியாவது வீட்டுல தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வந்தேன், ஆனா வீட்டுல நகை ஒண்ணும் இல்லையே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சிவா சொல்றாங்க, எங்க பாரு அயலி, நீ வந்து அயலியா யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னா நாலு மணி நேரம் இல்ல எவ்வளவு நேரம் ஆனாலும் சரிதான் நீ நகையை கண்டுபிடிக்கவே முடியாது, இதுவே நீ ஒரு அதிகாரியாட்டு நீ யோசனை பண்ணிப்பாரு, கண்டிப்பா ஒரு மணி நேரத்திலே நீ நகையை கண்டுபிடிச்சிருவ அப்படிங்கவும், என்ன சொல்ற சிவா அப்படிங்கும்போது, ஆமா நான் சொல்றதை கேளு, ரித்திகாவோட அக்காவா நீ யோசனை பண்ணி பார்க்காத, அப்படி பார்த்தீங்கன்னா நகையை கண்டே பிடிக்க முடியாது, நீ வந்து ஏதோ ஒரு பொண்ணோட நகை காணாம போச்சுது, வேற யாருக்கோ நம்ம வந்து அதாவது நகையை காணாம போயிருக்குது, இதனால கல்யாணம் நிக்க போகுதுன்னு நினைச்சிட்டு நீ நகையை தேட ஆரம்பி, கண்டிப்பா வந்து உனக்கு ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும், நம்ம சீக்கிரமாவே நகையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே அயலி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு அதிகாரியாட்டு நகை எப்படி காணாம போச்சுது, எங்கேருந்து காணாம போயிருக்கிறோம், எப்படி நம்ம வீட்டில் தான் அந்த நகை இருந்திருக்கு, அப்படி இருக்கும்போது எப்படி காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அயலி பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு போறாங்க. அதாவது நகை இருந்து ரூமுக்கு போறாங்க. அங்க ரூம்ல போய் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குதான்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கிளிப்பு மாதிரிக்கு ஒன்று இருக்குது. அந்த கிளிப்பை வந்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த கிளிப்பை பார்த்ததுமே அவங்களுக்கு சந்தேகம் வருது, இது யாருடைய கிளிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தேகப்படும் போது ஒன்று அவங்களுக்கு செல்லம்மாவோட ஞாபகம் வருது, அடுத்து தீப்தியோட ஞாபகம் வருது. இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு அவங்க ஞாபகத்துக்கு வரவும் உடனே வந்து அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, எனக்கு ரெண்டு பேர் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது, யார் மேலே அப்படின்னு சொல்லி கேட்கவும் செல்லமாத்த மேலேயும் தீப்தி மேலேயும் தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிவா சொல்கிறாங்க, பாத்தியா, அதாவது நீ ஒரு அதிகாரியாக வந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சதுமே உனக்கு ஒரு குழு கிடைச்சிருச்சுது, சரி இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோம்னா அயலி அடுத்ததாக யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணும்போது அவங்களுக்கு சின்னதாக ஒரு டவுட் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தீப்தியும் செல்லம்மாவையும் தேடி அவங்க நேராக மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு இங்கே வந்ததுமே அப்போ வந்து ஜமுனா வந்து கேட்குறாங்க, அயலி என்னாச்சுது, வீட்டுக்கு போனியே நகை அங்கே இருந்தது அப்படிங்கவோ, இல்லை சித்தி நகை அங்கே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ரித்திகா ஒன்றும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் கல்யாணம் நடக்காதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு ரித்திகா நீ அழாத, கண்டிப்பாக நகை வந்து நான் வந்து நாலு மணி நேரத்தில் நான் கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வருவேன், உனக்கும் கபிலனுக்கும் நல்லபடியாகவே கல்யாணம் நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அயலி பார்த்தோம்னா செல்லம்மாவையும் தீப்தியும் தனியாக அழைச்சிட்டு போறாங்க. எதுக்குடி எங்களை கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்கும்போது எல்லா விஷயமா தான் கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. என்ன விஷயமா எங்களை மட்டும் தனியாக அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும் எல்லாரும் முன்னாடி கேட்டாக்கி அசிங்கமாயிரும்ல, அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் நான் தனியாக கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே செல்லம்மாவும் தீப்தியும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது ஒருவேளை நகை நம்ம தான் நகையை வந்து எடுத்து வச்சோன்னு சொல்லிக்கிட்டு அயலி கண்டுபிடிச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்லம்மா ஒரு பக்கம் பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தீப்தி வந்து ஐயோ நம்ம தான் நகையை வந்து எடுத்தோன்னு சொல்லி அவளுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ சொல்லிட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. அப்ப அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி நீங்க ரெண்டு பேரும் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரெண்டு பேருமே வந்து அப்படியே பதட்டமா இருந்தாங்க. ஐயோ கையங்குளமா இவகிட்ட மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப அயலி கேட்குறாங்க, எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே ரெண்டு பேருமே பதட்டமாயிருந்தாங்க. அப்ப செல்லம்மா கேட்குறாங்க, என்ன அயலி இப்படி இருந்து எங்களை வந்து குறுக்கு விசாரணை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற, நாங்க அப்படி என்னதான் செஞ்சுட்டோம் அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி அந்த இடத்துக்கு வராங்க. இந்திராணி வந்து இவங்க பேசுறதை கேட்டிருந்தாங்களா? அடுத்து என்ன நடக்க போய் பார்க்க.